எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் நித்தமும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற சத்தியத்துக்கு உங்கள் செவியை சாய்த்து கேளுங்கள். உங்கள் சந்தோஷம் நிச்சயம் நிறைவாயிருக்கும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 11ஆம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆம் பிரியமானவர்களே, கேளுங்கள், நிறைவாய் பெற்றுக்கொள்ளுவீர்கள். நம்முடைய தேவன் அளந்து கொடுக்கிறவர் அல்ல, அள்ளி கொடுக்கிறவர். ஏராளமாய் தாராளமாய் உங்கள் வாழ்க்கையின் தேவைகளை அற்புதமாய் சந்திப்பார். என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொன்னவர், என் நாமத்திலே நீங்கள் என்னை நோக்கி கேட்கும்போது நீங்கள் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே அறிவுறுத்துகிறார். தேவனிடத்திலே ஜெபிக்கிற பழக்கமுடைய நாம் அவரிடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்ளுவோம் என்கிற விசுவாசத்தையும் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை என்ன? பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று இயேசு சொல்லுகிறார். அப்படியானால் நாம் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளும்போது, விசுவாசத்தோடு வேண்டிக் கொள்ளும்போது, உள்ளத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாய் அவருக்கு நன்மையானவைகளை நமக்கு கொடுப்பது அதிக பிரியமாய் இருக்கிறது. அதனால் நிச்சயம் கொடுப்பார். ஏற்ற வேளையிலே கொடுப்பார். விரும்புகிறதை அல்ல, அவருடைய விருப்பத்தையும் நம்முடைய விருப்பத்தையும் அவருடைய விருப்பத்தையும் இணைத்தே நமக்கு மேன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். வேதம் சொல்லுகிறது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாகவே கிரியை செய்கிற தேவன் என்று. ஆம், நம்முடைய தேவன் அநேக நேரங்களிலே நாம் வேண்டிக் கொள்ளுவது இன்னதென்று அறியாத போது கூட நம்முடைய வேண்டுதலை கேட்டு நமக்கு ஏற்றதை கொடுத்து, மிகவும் அதிகமாய் கொடுத்து அவர் நம்மை சந்தோஷப்படுத்துவது அதிக நிச்சயம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். என் நாமத்தில் இதுவரை நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை. என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். என் நாமத்திலே நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடும் பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறாரே. இந்த காலை வேளையில தேவனை நோக்கி கூப்பிடுவோம்.
பரலோகத்தில் இருக்கிற பிதா தம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் நன்மையானவைகளை கொடுக்கிறதற்கு வாஞ்சையுள்ளவராயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சாலமோன் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது இப்படி கேட்டானாம்: ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களை நான் நியாயம் விசாரிப்பதற்கேற்ற ஞானமும் விவேகமும் உள்ள இருதயத்தை எனக்கு தாரும் என்று கேட்டான். ஆனால் ஆண்டவரோ அவன் கேட்ட அந்த விண்ணப்பத்திற்கு பதில் எப்படி கொடுத்தார் தெரியுமா? நீ கேட்ட ஞானத்தையும் கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் கனத்தையும் உனக்கு நான் கொடுப்பேன் என்று அப்படியே அவனுக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். கேளுங்கள் பிரியமானவர்களே, உண்மையாய் கேளுங்கள். உள்ளத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் அதை தேவனுடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். அதே வேளையில் ஒன்றை ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நினைவுபடுத்த விரும்புகிறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆம், நீங்கள் அவரிலும் அவருடைய வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருக்க இந்த காலை வேளையிலே உங்களை ஒப்புக்கொடுங்கள். எப்போதும் ஆண்டவரோடு நிலைத்திருங்கள். அவருடைய வார்த்தையின்படி நடக்க தீர்மானியுங்கள். உங்கள் ஜெபங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் வேண்டிக் கொண்டதை விட, நீங்கள் நினைத்ததை விட, நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாய் தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாங்கள் உம்மிலும் உம்முடைய வார்த்தைகள் எங்களிலும் நிலைத்திருக்கத்தக்கதாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் உம்மிலே நிலைத்திருந்து உம்முடைய நன்மைகளை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு தயவு பாராட்டும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கேளுங்கள், நிச்சயம் உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆமேன்.